வணக்கம். இந்த வீடியோவில் இந்த யாழில் வந்து ஒரு இளைஞர் பட்டப்பகலில் வந்து இடம் தெரியாத நபர்களால் வந்து அவர் வந்து சாய்க்கப்படுகிறார். இது சம்பந்தமாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இது செய்திகளாக வந்த தகவல்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. பார்க்காதவர்களுக்காக அதில் பகிரப்பட்ட விஷயத்தை நான் உங்களோட பகிர்ந்து விடுகிறேன். அதாவது வந்து இந்த விஷயம், அதாவது இந்த கொலை அப்படின்றது வந்து திட்டமிட்ட ரீதியில் சிறைக்குள்ளேயே வந்து ஏற்கனவே போடப்பட்ட திட்டமாக சொல்லப்படுகிறது. இந்த நபர், இந்த சகோதரரை, அதாவது வந்து பார்த்திங்கன்னா அண்மையில் இந்த இலங்கை யாழ்ப்பாணம் திருநெல்வேலி பகுதிகளில் வந்து பார்த்திங்கன்னா 6 பேர் கொண்டவர்கள் குறிப்பிட்ட நபரை வந்து திரத்தி திரத்தி வெட்டினார்கள் அப்படின்ற விஷயம் ஊடகத்தில் பரப்பப்பட்டது. சரி, இது சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? எங்களுடைய யாழ்ப்பாணம் எப்படி மாறி இருக்கிறது அப்படின்றத பற்றி உங்களுடைய கருத்துக்களை இந்த வீடியோ கேட்டுட்டு பகிர்ந்து கொள்ளலாம். அல்லது வந்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத நீங்கள் கருத்தாக பகிர்ந்து கொள்ளுங்க. அது மட்டும் இல்லை, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. போலீசாரால் வந்து 6 நபர்கள் வந்து கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் வந்து 2 பேர் தலைமறைவாகி இருக்கிறார்கள் இந்த குறிப்பிட்ட நபரினுடைய கொலை சம்பந்தமாக. இது சம்பந்தமாக ஏற்கனவே இவருடைய மனைவியார் அல்லது துணைவியார் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் போதை வஸ்து விற்கிறவர், இவர் 3வது கணவர் அப்படின்றதன் அடிப்படையில் தான் இவர் கொல்லப்பட்டார் அப்படின்ற விஷயம் வந்து சொல்லப்படுறது. ஆனால் அதுக்கப்புறம் இன்று ஊடகங்களில் பரவலாக பேசப்படுகின்ற விஷயம் வந்து இந்த சம்பவம், அதாவது நடந்த நேற்றைக்கு முன்தினம் இந்த மழை வெள்ளத்துக்குள்ள வச்சு நடந்த சம்பவம், அது சம்பந்தமாக இது ஏற்கனவே சிறையில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள அல்லது விளக்கமறியலில் இருக்கின்ற கைதி ஒருவனுடைய திட்டமிடலுடனும் அவர்களுடைய அறிவித்தலுக்கும் அமையவே வந்து இந்த சம்பவம் இடம்பெற்றதாக செய்தி ஊடகங்களில் சொல்லப்படுகிறது. அத்துடன் கொலை சம்பவம் நடைபெறுவதற்கு முதல் நாள் தெல்லிப்பளை பகுதியில் வந்து வீடொன்றில் கொலைக்கான ஒத்திகையும் பார்க்கப்பட்டதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த யாழ்ப்பாணம் திருநெல்வேலி சந்தைக்கு அண்மித்த பகுதியில் வந்து ஞாயிற்றுக்கிழமை கொட்டுகின்ற மழையில் குறிப்பிட்ட இளைஞர் ஒருவர் வந்து வன்முறை கும்பலை சேர்ந்த நால்வரால் துரத்தி வெட்டி வீழ்த்தியதில் வந்து இளைஞர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார் அப்படின்னு சொல்லி சம்பவம் தொடர்பில் யாழ் மாவட்ட குற்ற தடுப்பு பிரிவினர் கண்காணிப்பு கமராக்களுடைய உதவியுடன் விசாரணைகளை முன்னெடுத்து தாக்குதலாளிகள் தப்பி சென்ற தடத்தை பின்பற்றி வாகனம் ஒன்றில் வன்னி பகுதியில் பயணித்துக் கொண்டிருந்த வேளையில் நேற்றை திங்கட்கிழமை தாக்குதலாளிகள் இருவர் மற்றும் அவர்களை ஏற்றி சென்ற வாகனம், வாகன சாரதி என எல்லாரையும் கைது செய்து மீட்டதாக சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் அவர்கள் வாகனத்துக்கு யாழ்ப்பாணத்துக்கு கொண்டு வந்து விசாரணைகளை முன்னெடுத்ததன் அடிப்படையில் படுகொலை செய்யப்பட்ட இளைஞனுடைய நடமாட்டங்களை வேவு பார்த்து தகவல்கள் வழங்கினார் அப்படின்றத சொல்லியும் அந்த சம்பவ தினத்தன்று இளைஞனை மோட்டார் சைக்கிள் பின்தொடர்ந்து தகவலை வழங்கினார்கள் அப்படின்னு சொல்லி 3 நபர்களாக கிட்டத்தட்ட 6 பேர், ஏற்கனவே 3 பேர் வாகன சாரதியோட 2 பேர், அதில் 3 பேர், இவர்கள் 3 பேர் சொல்லி 6 பேர் வந்து கைது செய்யப்பட்டிருக்கிறாங்க. இந்த 6 பேருடைய கைது நடவடிக்கைகள் சம்பவத்துடன் நேரடியாக தொடர்புபட்ட தாக்குதலாளிகளான இருவர் வந்து தலைமறைவாகியுள்ள நிலையில வந்து அவர்களை கைது செய்வதற்கு போலீசார் தீவிர நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருவதாகவும் ஊடகங்கள் செய்திகள் சொல்லப்படுகிறது. கைது செய்யப்பட்ட நபர்களிடம் முன்னெடுக்கப்பட்ட விசாரணைகளின் அடிப்படையில் வந்து தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதாவது வந்து இந்த வன்முறை கும்பலுடைய நீண்ட காலமாக இருந்த பகவின் விளைவாகவே வந்து இந்த நிகழ்வு இடம்பெற்றதாகவும், யாழ்ப்பாணத்தில் உள்ள வன்முறை கும்பல்களுடன் இரண்டுக்கு இடையில் நீண்ட காலமாக இடம்பெற்று வந்த மோதல் சம்பவத்தின் தொடர்ச்சியாக கொக்குவில் சந்தை பகுதியில் வந்து கடந்த மாதம் இளைஞன் ஒருவரை வந்து சிலர் தலைக்கவசம் ஹெல்மெட்டால் வந்து மோசமாக தாக்கியிருந்தனர் என்று சொல்லியும் அந்த கேமரா அந்த வீடியோ வந்து சிசிடிவி வீடியோ காணொலிகள் வந்து பார்த்தீங்கன்னா சமூக வலைத்தளங்களில் பரபரப்பாகி பெரிய ஒரு பேசுபொருளாக இருந்தது. இது சம்பந்தமாக பாராளுமன்ற உறுப்பினர் ரஜீபன், அது மட்டுமில்லாமல் இந்த வட்டி கும்பல், அது மட்டுமில்ல வன்முறை கும்பல், வட்டி தொழில் ஈடுபடும் மாபியாக்கள் இவர்களை கட்டுப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லி பாராளுமன்றத்தில் பாதுகாப்பு அமைச்சரிடம் வந்து கேட்டிருந்தார். இதனால் போலீசாருக்கு ஏற்பட்ட கடும் அழுத்தம் காரணமாக கொக்குவில் சந்தை பகுதியில் நடந்த தாக்குதல் சம்பவத்தின் பிரதான சூத்திரதாரி வந்து கைது செய்து நீதிமன்றத்தில் நிறுத்தியதை அடுத்து நீதிமன்ற உத்தரவின் பேரில் வந்து அவரை விளக்கமறியலில் வைக்கிறது மட்டுமில்லாமல் அவரை சிறைக்கு அனுப்பியிருக்கிறாங்க. இந்த சிறைக்குள்ள இருந்து இவர்கள் இப்படி திட்டம் போட்டிருக்காங்க சொன்னால், விளக்கமறியலில் தடுத்து வைக்கப்பட்டுள்ள நபர் தன்னை சிறைக்கு அனுப்பிய நபர்களை கையும் காலும் நபர்களுடைய கையும் காலும் வேண்டும் என கந்துவட்டி தொழிலில் ஈடுபட்டு வருகின்ற தெல்லிப்பளை பகுதியைச் சேர்ந்த நபர் ஒருவருக்கு கூறியிருக்கிறார். இதனை அடுத்து அவருடைய ஒழுங்கமைப்பில் மல்லாகம் பகுதியைச் சேர்ந்த 4 இளைஞர்கள் தாக்குதலுக்காக ஈடுபடுத்தப்பட்டனர் அப்படின்னு சொல்லி ஒரு மாத காலமாக இந்த வேவு நடவடிக்கைகள் ஈடுபட்டதாகவும் சொல்லப்படுற அந்த குறிப்பிட்ட இளைஞர், அதாவது இறந்த இளைஞனுடைய வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கின்ற ஒரு இளைஞனை கண்டுபிடிச்சு அவருடன் பேசி கதைச்சு அவரிடம் அந்த தகவல்கள் பெறப்பட்டிருக்கின்றன. இதற்காக அந்த தகவல்களை பெறுவதற்காக அந்த குறிப்பிட்ட தாக்குதலாளிகள் 2 சிம் கார்டுகளை வாங்கி அவருக்கு கொடுத்துருக்காங்க. அந்த சிம் கார்டுகளும் வந்து பெற்றுக்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் அதன் அடிப்படையில் ஞாயிற்றுக்கிழமை அந்த இளைஞர் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கோப்பை போலீஸ் நிலையத்தில் வந்து கையொப்பம் வைக்க சென்றிருக்கிறாரு. அவர் தனியே தான் செல்வார் என உறுதிப்படுத்தி ஞாயிற்றுக்கிழமை தாக்குதலை மேற்கொள்ள வந்து இவர்கள் நேரம் குறித்ததாகவும், இதற்கான ஒத்திகை வந்து தெல்லிப்பளையில் வட்டி தொழிலில் ஈடுபடும் நபருக்கு சொந்தமான வீடொன்றில் தாக்குதலுக்கான ஒத்திகையும் வந்து பார்க்கப்பட்டது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. சம்பவ தினமான ஞாயிற்றுக்கிழமை இருவருமே வந்து மோட்டார் சைக்கிளில் திருநெல்வேலி சந்தையில் இருந்து 500 மீட்டர் தூரத்தில் உள்ள உணவகத்துக்கு அருகாமையில் வந்து காத்திருந்தனர் அப்படின்னு சொல்லி, மேலும் இருவர் திருநெல்வேலி சந்தைக்கு அருகாமையில் காத்திருந்தனர் அப்படின்னு சொல்லியும் ஊடகங்களில் வந்திருக்க செய்திகள். கொக்குவிலிருந்து தனது நண்பனோட மோட்டார் சைக்கிளில் புறப்பட்டதும் கொக்குவில் பகுதியில் இருந்து இருவர் மோட்டார் சைக்கிள் அவர்களை பின்தொடர்ந்தனர் அப்படின்னு சொல்லி, திண்ணவேலி சந்தி சிக்னல் விளக்கை தாண்டி மோட்டார் சைக்கிள் பயணித்ததும் திண்ணவேலி சந்தைக்கு அருகாமையில் தாக்குதலுக்காக காத்திருந்தவர்கள் இளைஞனை பின்தொடர்ந்தார்கள் அப்படின்னு சொல்லி, சந்தியிலிருந்து 500 மீட்டர் வந்ததும் உணவகத்துக்கு வந்த மோட்டார் சைக்கிளில் தாக்குதலுக்கு தயாராக காத்திருந்தவர்கள் படுகொலையான இளைஞனினுடைய மோட்டார் சைக்கிளுக்கு குறுக்கே தமது மோட்டார் சைக்கிளை செலுத்தி மோட்டார் சைக்கிளை வழிமறித்து பின்னால் இருந்த இளைஞன் மீது தாக்குதல் மேற்கொண்டதாகவும் சொல்லப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் குறிப்பிட்ட இளைஞர் இறங்கி வீதியில் ஓடி இருக்கிறார். அப்பொழுது அந்த வீதியில் வந்து இளைஞனை பின்தொடர்ந்து வந்த மற்ற இரு தாக்குதலாளிகள் இடையில் வழிமறைத்து தாக்குதலை மேற்கொண்டுள்ள வேளையில் அவர்களிடமிருந்து தப்பியோட முயன்றும் கடுமையான காயங்களினால் தப்பியோட முடியாது வர்த்தக நிலையம் ஒன்று முன்பாக விழுந்த வேளையில் காலை வந்து வெட்டியதாகவும் அதுக்கப்புறமா தாக்குதலாளிகள் தப்பி சென்றனர் அப்படின்னு சொல்லி ஊடகங்கள் சொல்லப்படுறது. கண்காணிப்பு கேமராக்களுடைய உதவியோடு போலீசார் வந்து இதை பின்தொடர்ந்திருக்கிறார்கள். சம்பவம் தொடர்பில் கண்காணிப்பு கேமராக்களுடைய உதவியோடு முன்னெடுத்த யாழ் மாவட்டத்தினுடைய குற்றப்பிரிவினர் தாக்குதலாளிகளுடைய மோட்டார் சைக்கிள் தப்பி சென்ற பாதைகளை கண்டறிந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் உரும்பிராய் பகுதியில் தாக்குதலாளிகள் தமது ஆடைகளை மாற்றிவிட்டு வாகனம் ஒன்றில் தப்பி சென்றிருக்கிறார்கள். தப்பி செல்கின்ற பொழுது அந்த வாகனம் வந்து திங்கட்கிழமை வன்னி பகுதியில் பயணித்துக் கொண்டிருப்பதை அவதானித்த போலீசார் அதனை வழிமறித்து வாகனத்தில் தாக்குதலாளிகள் மற்றும் அந்த வாகன சாரதியையும் வந்து கைது செய்தது மட்டுமில்லாமல் வழிநடத்தியவர்களுக்காக கந்து வட்டி தொழில் செய்யும் தெல்லிப்பளையை சேர்ந்த நபரையும் வந்து கைது செய்திருப்பதாகவும் சொல்லப்படுது. கைது செய்யப்பட்ட மூவரையும் அவர்கள் பயணித்த வாகனத்தையும் யாழ்ப்பாணம் கொண்டு வந்து அவரோட முன்னெடுக்கப்பட்ட விசாரணை அடிப்படையில் தான் மற்றவர்கள் கைது செய்தார்கள் அப்படின்ற விஷயம் வந்து நான் ஏற்கனவே சொன்ன விஷயம். அதையும் வந்து இங்கே பகிர்ந்திருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாமல் கைது செய்யப்பட்ட நபர்களிடம் இருந்து இதுவரை தாக்குதலாளிகள் தப்பி சென்ற வாகனம், தாக்குதலுக்காக பயன்படுத்தப்பட்ட மோட்டார் சைக்கிள், வாள், தாக்குதல் நடத்தும் பொழுது அணிந்திருந்த ஆடைகள் என்பவற்றையும் போலீசார் மீட்டிருப்பதாகவும், கைது செய்யப்பட்டவர்கள் மல்லாகம், தெல்லிப்பளை, கொக்குவில் பகுதிகளைச் சேர்ந்த, இங்கதான் முக்கியமான ஒரு விஷயம் இருக்கிறது, 20 வயது தொடக்கம் 25 வயதானவர்கள் எனவும் கைது செய்யப்பட்டவர்களை நீதிமன்றத்தில் முற்படுத்தி போலீஸ் தடுப்பு காவலில் வைத்து விசாரணைகளை முன்னெடுக்க மன்றில் அனுமதி கோர உள்ளதாகவும் போலீசார் வந்து தெரிவித்திருப்பதாக அந்த ஊடகத்தில் வெளியாக இருக்கிற செய்தி நகர்ந்து செல்கிறது. அது மட்டும் இல்லாமல் நான் இன்னும் ஒரு செய்தி வாசித்தேன். யாழ் பகுதியாக இங்கே வந்து துப்பாக்கிச் சூட்டில் வந்து மூவர் பலி அப்படின்னு சொல்லி எங்களுடைய வடபகுதியில் என்னதான் நடக்கிறது அப்படின்றது உண்மையில மிக மிக வேதனைக்குரிய ஒரு விஷயமாக இருக்கிறது. ஒரு காலத்தில் வடபகுதி அப்படின்றது வந்து எல்லாத்துக்குமே, அதாவது வந்து படிப்பாக இருக்கலாம், வாழ்க்கையாக இருக்கலாம், கலாச்சாரம் இருக்கலாம், பண்பாடாக இருக்கலாம், எல்லாத்துக்குமே பேர் போன ஒரு இடம். இன்று இலங்கையினுடைய அல்லது இலங்கை திருநாட்டில் எங்களுடைய வடபகுதி அப்படின்றது வந்து தொடர்ச்சியாக அடிபடுகின்ற ஒரு பெயராக இருக்கிறது. இந்த செவ்வந்தி பிரச்சனையாக இருக்கலாம். செவ்வந்தி வடபகுதிகளால் போனார், அவரை பாதுகாத்தவர்கள் வடபகுதியில் இருக்கிறார்கள், அவருடைய அங்கே இருக்கின்ற வடபகுதி இளைஞர்கள் கைது செய்யப்பட்டார்கள். அதுக்கப்புறமாக இப்போ இப்படிப்பட்ட வாழ்க்கை பிரச்சனை, வாழ்வெட்டு பிரச்சனை, போதை வஸ்து பிரச்சனை, போதை வஸ்தால் கைது செய்யப்படுபவர்கள் வடபகுதி குருநாகல், வடமராட்சி அங்கே இங்கே கைது செய்கிறார்கள் அப்படின்னு சொல்லி தொடர்ச்சியான செய்திகள், இப்படியே இவ்வளவு செய்திகள் வருகின்றன. உண்மையில வேதனைக்குரிய ஒரு விஷயம். ஆனாலும் இன்னமும் எங்களுடைய வடபகுதி இளைஞர்கள் ஒரு சிலர் இந்த அண்மையில் இந்த இடம்பெற்ற இந்த இயற்கை அனர்த்தங்களுக்கு இன்னமும் தங்களுடைய உயிரை துச்சம் வச்சு கொண்டு அவர்களை பாதுகாப்பது, மீட்பது, மண்ணுக்காக கஷ்டப்படுகின்ற விஷயங்களையும் வந்து ஈடுபட்டு கொண்டிருக்கிறார். அவர்களை வந்து குற்றம் சொல்ல முடியாது. எங்கேயோ ஒரு சிலர் அல்லது இந்த வெளிநாடுகளில் இருந்து வருகின்ற பண உதவிகளில் செய்யப்பட்ட இந்த பண உதவிகளால் வாழ்பவர்கள், வேலைக்கு போகாமல் இப்படிப்பட்ட தவறான பகுதி, தவறான வேலைகளை செய்பவர்கள், இவர்களால் வந்து எல்லா இளைஞர் சமுதாயத்துக்கும் ஒரு கெட்ட பெயரை உருவாக்கி விட்டுத்தான் செல்கிறார்கள். உண்மையில வேதனைக்குரிய விஷயமாகத்தான் இந்த விஷயம் பார்க்கப்படுற. இதுக்கு எப்போ தீர்வு கிடைக்கும் அப்படின்றது மிக மிக ஒரு பெரிய ஒரு பிரச்சனை இருக்குது. ஆனால் அமைச்சர் சந்திரசேகரன் உட்பட எல்லாருமே சொன்ன, ஜனாதிபதி உட்பட எல்லாருமே சொன்னது, இலங்கையில் வந்து போதை இல்லாத ஒரு நிரந்தரமான சந்தோஷமான ஒரு நாட்டை நாங்கள் உருவாக்குவோம் அப்படின்னு சொல்லி அவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். இயற்கை அனர்த்தம் ஒரு பக்கமாக அவர்களை விழுத்தி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட இளைஞர்கள் இன்னமும் திருந்துவதாகவும் இல்லை. இப்படியான விஷயங்களும் இடம்பெற்றுக் கொண்டிருக்கிறது. உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்றி.